இப்போ இந்த படம் இந்த படம் பார்த்த உடனே ட்ராமான்னு போட்டிருந்தது. நிச்சயமா சொல்ற, தமிழ்நாட்டு மக்களை ட்ரோமால விடாது இந்த படம், ட்ராமால விடாது. எல்லாரும் ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக நல்ல படம் வந்ததுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா போயிட்டு வரலாம், தப்பு கிடையாது. இப்போ கூட என்ன ஒரு ஒரு இயக்குனர் கேட்டார், என் பக்கத்தில் உட்காந்து இயக்குனர் கேட்டார், சார் உங்களுக்கு இப்போ எந்த படம் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது சார்? எனக்கு இந்த ஆசையெல்லாம் கிடையாது சார், பார்ப்பேன், வாய்ப்பை தான் போய் பார்த்துருவேன். ஆனால் எனக்கு பார்க்கணும்னு சில படங்கள் இருக்கு இருந்தது, இல்லைன்னு சொல்ல. ஏன்னா என்ன ஒரு பத்திரிகைக்காரரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கேட்டார், சார் உங்களுடைய எய்ம் என்ன சார்? அதான்டா எனக்கு தெரியல, சுற்றி சுற்றி தேடிக்கிட்டே இருக்கேன். என்ன எய்ம் லைஃப்பில்? சினிமாக்காரன் ஆகிட்டேன், எனக்கு எய்ம் கிடையாது. இதோட பெரிய நடிகனாக வரணும்னு ஆசையா? அது கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய நடிகனுக்கு மகனாக பிறந்திருக்கும், நிம்மதியாக இருக்கணும், அது தப்பு இல்லை. இப்போ சொல்லும் போது கூட அவர் ஏழு பொம்பளை வச்சுருந்தாரு, அவர் வச்சுக்கிறாரு, உனக்கு ஏன்? அவர் வச்சிருக்காரு, வசதியை வச்சுக்கிட்டாரு, எல்லாரையும் வச்சுக்கிட்டு அவர் ஆம்பளடா ஏன்டா தொல்லை பண்ற, விட்றா என்ன கூட, நான் அப்படி இருக்கணும், இல்லை இல்லை நான் குவைட்டாக இருக்கேன், விட்டுரு, விட மாட்டேன். என்ன பத்து நாளைக்கு முன்னாடி இதே நடந்தது நிகழ்ச்சி. ஏன்னா சிலவற்றுக்கு பதில் சொல்ல வேண்டும், சிலவற்றுக்கு பதில் சொல்ல தேவையில்லை, சிரிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். அது தப்பா எழுதுவாங்க, அவர் நாங்கள் கேட்டோம் பதிலே சொல்லவில்லைன்னு, அது எழுதிட்டு போட்டு தப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஓடணுமே, செய்தி நிறைய வேணும், செய்தி வேணும். இப்போ பாருங்க, அந்த பேப்பரை பரட்டினா, நான் ரெண்டு பத்திரிகை தான் வாங்குறேன், பேர் சொல்லலை, பட் பேப்பரை பரட்டினா வெறும் கொலை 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 கொள்ளை, பொண்டாட்டி தலையை வெட்டினது, எவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் வருது தெரியுமா அதில். பரவாயில்ல, பொண்டாட்டி தலையை வெட்டுற அளவுக்கு வீரனா இருக்கானே, பொண்டாட்டி எதிர்க்க போய் நிற்கிறதுக்கே யோசிப்பான், தலையை வெட்டியிருக்கானே. கேட்டா மது ஏதோ ஒன்று கஞ்சா ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு கொன்னுட்டான் கொன்னுட்டான். எவ்வளோ கொலை! முந்தியாவது அந்த பத்திரிகையில் ரெண்டு மூணு கொலை தான் வரும், இப்போ பத்திரிகை ஃபுல்லாக கொலை, அதில் நடுவில் நம்ம செய்தி ரெண்டு மூணு வருது. எதுக்கு சொல்கிறேன்னா, தயவுசெய்து don't encourage, இதெல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்க. இந்த படத்தை பாருங்க, பெருசாக எழுதுங்க, நீங்கள் பெருசாக எழுதணும்னு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் எடுத்த உடனே அவர் எழுதியிருக்காரு, இருந்தாலும் கதை வந்து வளவளவ என்று போகிறது. எதுக்கு இது? வளவளன்னு போனான்னா வளவளன்னு போனான், அவன் எடுத்தது அவ்வளோதான், முடிஞ்சா பாரு, இல்லைன்னா போயிட்டே இருக்கு. நான் சொல்கிற கதை தான். நான் எப்பயும் சொல்லுவேன், RADHA RAVI நல்லா ஆக்ட் பண்ணலையா சார்? நல்லா ஆக்ட் பண்ணலன்னா நான் நடிச்சிட்டேன்ல, படம் ரிலீஸ் ஆகிடுச்சு இல்லை, விட்டுட்டு போ, என்ன பார்க்காத, அடுத்தது பாரு. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போதான் ஒரே கப்ப ஒரே காம்பவுண்டில் ஏழு எட்டு தேட்டர் வர ஆரம்பிச்சிருச்சு, இருக்கிற தேட்டர் பூரா இடிச்சிட்டான்.
அதெல்லாம் போயிடுச்சு. நல்ல நல்ல தேட்டர்ஸ்லாம் இருந்தது போயிடுச்சு. நான் தெரியாதனமாக கேட்டேன், வெல்லிங்டன் இருக்கான்னு கேட்டுட்டேன். ஏன்னா வெல்லிங்டனில் ஒரு சர் ஒரு சின்ன கதை இருக்குது, அதுக்காக கேட்டேன். இல்லைடா அதெல்லாம் எப்பயோ இடிச்சிட்டாங்க. என்னடா இது, நம்ம எந்த உலகத்தில் இருக்கோம்? வெல்லிங்டனை இடிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க. ஆக உங்களுக்கு சொல்கிறேன், தயவுசெய்து இப்போ சினிமா எடுக்கிறது தான் சேலஞ்ச். ஏன்னா சினிமா எடுப்பது ரொம்ப சுலபம், நடிக்கிறது ரொம்ப ஈஸி, எல்லாம் ஈஸி. ரிலீஸ் பண்ணுறது தாலியாந்திரம். ரிலீஸ் பண்ணுறது மட்டும்தான் கஷ்டம். அந்த ரிலீஸ் பண்ணுறது தான் ஈஸியாக இருக்கணும், பட் அது மட்டும்தான் கஷ்டம். ஏன்னா டெடிக்கேஷன் வேணும் சினிமாவில் நடிக்கிறதுக்குன்னு சொன்னேன். ஆனால் இப்போ ரிலீஸ் பண்ணுறதுக்கு டெடிக்கேஷன் வேணும். You must be dedicated. இந்த தேட்டர்லேருந்து எப்போ இந்த படத்தை எடுப்பான், நம்ம படத்தை கொண்டாந்துடணும். இப்படியே தான் நான் அந்த பேப்பரை பார்க்குறேன். பரட்னா மூணு நாளைக்கு ஒரு படம். நான் ஒரு படம் நடித்தேன், பேர் சொல்லக்கூடாது, நீங்களே யூகிச்சுங்க. பிரமாதம் போதுண்ணே நம்ம படம், வெற்றிகரமான மூணாவது நாள்னு சொன்னோம். இருபத்தஞ்சாவது நாள், ஐம்பதாவது நாள், நூறாவது நாள்ல போய் இப்போ வெற்றிகரமான மூணாவது நாள், மூணாவது நாள்ல வெற்றி தானே அப்படின்னு ஆயிடுச்சு. அது ஒரு விதத்தில் நல்லது தான். நமக்கு வந்து பக்கு பக்கு பக்குன்னு இல்லாமல் மூணாவது நாளை பார்த்துட்டோம்னா மூடி வச்சிடலாம், சக்ஸஸ் ஆயிடுச்சுடா படம், எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா தயவு செய்து நீங்கள் நம்ம த தமிழர்கள் கேட்குறோம், கேட்டு இது வரைக்கும் அவங்க நல்லது செஞ்சதே இல்லை. இப்போ நல்லது செய்யறதுக்காக கேட்குறோம். ஏன்னா இது மாதிரி சின்ன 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 படங்கள்னு சொன்னாங்க. சின்ன படம் பெரிய படம் எல்லா படத்துக்கும் பணம் தான் செலவாகுதே ஒழிய பருத்தி கொட்டை புண்ணாக்கா தவிர, தம்பிதுரையை கேட்குறேன், நான் நடிகனாக இருந்திருந்தா என்கிட்ட என்ன பருத்தி கொட்டை புண்ணாக்கா கொடுக்குறாரு, பணம் கொடுக்குறாரு. இந்த படம் ஓடணும், ஓடினாதான் தமிழ்நாட்டிற்கு நல்லது. அவார்டு வாங்கின ஆளுங்கெல்லாம் பார்த்தேன், பட் ஓடணும். ஓடுறதுக்கு ஒரு பத்து நாளாவது ஓடணும் இப்போ இருக்கிற நிலவரத்தில். ஏன்னா இரநூறு தேட்டர் ரிலீஸ் பண்ணுறீங்க, அதனால ஒரு ப ஒரு நூறு நாள் ஐம்பது நாள் ஒன்றா பத்து நாள் ஓடணும் இல்லையா? ஐம்பது நாள்லாம் கேட்கக்கூடாது, தப்பு. பத்து நாளாவது ஓடணும் என்று சொல்லி தயவுசெய்து நீங்கள் பத்திரிக்கைக்காரங்க, எனக்கு இதில் இந்த இந்த குடும்பம் என் குடும்பம் தான், ஏன்னா சினிமாக்கார குடும்பம் தானே. அதனால எங்கள் குடும்பம் வாழ நீங்களாம் உதவி பண்ணணும். எங்களுக்கெல்லாம் வீடு தர மாட்டீங்க. பொதுவாக பப்ளிக் வந்து எங்கே வேணாலும் கேளுங்க, வாடகை வீட்டுக்கு நடிகனாலேயோ நடிகராலேயோ போக முடியுமா? முடியாது. ஆனால் இவங்க பொழுது போக்குறது யாருன்னா எங்களை பார்த்து தான் பொழுது போகுது. ஜாலியாக இருக்காங்க, ரசிக்கிறாங்க. டிவி ஆன் பண்ணிட்டு நம்ம படங்களை தான் பார்க்குறாங்களே ஒழிய, அப்போ போய் கேட்டு பாருங்க, சார் இவ்வளோ நேரம் சிரிச்சுட்டு இருந்தீங்களா, நான் தான் சார் அந்த நடிகை, எனக்கு ஒரு வீடு கொடுங்களேன். ஆஹா, வீடு தர மாட்டேன் சினிமாக்காரங்க. ஏன்? நீ சி சந்தோஷப்படுறதுக்கு சினிமாக்காரன் தேவைப்படுறான், ஆனால் வாடகை இருக்கிறதுக்கு எங்களுக்கு விட மாட்டாங்க. அதனால் நீங்கள் பண்ணுறதுல தான் எங்களுக்கெல்லாம் வீடு கொடுக்கணும்.
கேட்டா. அதனால சொல்றேன், தயவு செய்து சினிமாவை வாழ விடுங்க. அது வீழ்ந்தா நிறைய பேருக்கு வேலை கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய.